Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 51ஆம் சங்கீதம் 3வது வசனம். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பதாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, எப்பொழுதும் என் பாவம் என் முன்பதாக நின்று கொண்டிருக்கிறது. இயேசுவை விசுவாசிக்கிறவன் பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியும். தேவ பிள்ளைகளே, உனக்கு பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்றால் உனக்கு தேவ சமூகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேவ வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். பரிசுத்தமாக எப்படி வாழ முடியும் என்றால், நீ வேதத்தை எவ்வளோ அதிகமாக நீ வாசிக்கிறீங்களோ, நீ எவ்வளோ வார்த்தைகளை நீங்கள் தியானிக்கிறீங்களோ, எவ்வளோ நீங்கள் அதிகமாக தேவ வார்த்தைகளை நீங்கள் கேட்கிறீங்களோ, அதுதான் உங்கள் வாழ்க்கையில பரிசுத்தம் பண்ண முடியும். தேவ பிள்ளைகளே, நான் அங்கே போனால், இந்த பரிகாரம் செய்தால் நான் பரிசுத்தமாக முடியும், நான் இங்கே போனால் என் பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்க முடியும் என்று மூட நம்பிக்கையிலே கிறிஸ்தவன் வாழக்கூடாது. இந்த தாவீது இந்த சங்கீதத்தை எப்போ எழுதினான் என்றால், மனம் திரும்பி அவன் எழுதின இந்த சங்கீதம். அவன் பாவம் செய்தது யாருமே பார்க்கவில்லை என்று அவன் நினைச்சான். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை என்று பைபிள் சொல்கிறது. நம் அந்தரங்கத்தில் செஞ்சு கொண்டிருக்கிற பாவங்கள் மனிதர்கள் பார்க்கவில்லை என்று குஷியாக இருக்கக்கூடாது. தேவன் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய நினைவுகளை அறிந்திருக்கிற தேவன் ஒரு நாளும் கர்த்தரை நம்ம ஏமாற்ற முடியவே முடியாது. இன்னைக்கு எப்படியாப்பட்ட பாவத்தில் நம்ம விழுந்திருந்தாலும் தேவன்கிட்ட வந்து மனம் திரும்புவோம். தேவனுடைய பிரசன்னத்தை நம்ம உணர்வோம். கர்த்தர் நம்மளோடு கூட இல்லாவிட்டால் நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லை. நம்மளுடைய பாவங்களிலிருந்து விடுதலை கொடுக்கிறவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இன்னைக்கு கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா நம்மளோடு பேசுகிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். எப்படியாப்பட்ட பாவமாய் இருந்தாலும் அவர் உன்னை மன்னிக்குவார், உன்னை பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்குவார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு பேசினார் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.